அடுத்து simmarasi. சிம்ம ராசிக்கு 2026 எப்படி இருக்கு?
ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டுங்கிறாங்க. அப்படிப்பட்ட ராசியில் simmarasi ரொம்ப அருமையான ராசி.
ஆமா.
இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே இதற்கு வந்து ராசிக்கு அதிபதி சூரியன், சுறுசுறுப்பு, வேகம் இதெல்லாம் நிறைந்த ராசி.
ம்.
இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ராசியில் கேது பகவான் இருக்கார், 8ல் சனி இருக்கார். அப்போ அஷ்டமத்து சனியின் உடனே எல்லாருக்குமே ஒரு பயம் வருது. இந்த அஷ்டமத்து சனி இருக்க ஏதாவது பிரச்சனையை பண்ணிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. பொதுவாக மனிதர் வாழ்க்கையில் வந்து இந்த அஷ்டமத்து சனி காலம், அர்த்தாஷ்டம சனி காலம்லாம் தேவை. எதுக்குன்னா நமக்கு ஒரு அனுபவம் வரணும்ல.
ஆமா.
எப்பவுமே இனிப்பு சாப்பிட்டுட்டே இருந்தால் சுகர் கம்ப்ளைண்ட் வந்துடாதா?
கண்டிப்பா.
அப்போ வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை கொடுப்பதற்காகத்தான் நவக்கிரகங்களை சனி பகவானை வச்சாங்க.
ம்.
அவர் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க யார், நமக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் யார், எந்த நேரத்தில் காலவாரி விடுவாங்க, எப்போ பிரச்சனை தருவாங்க, மனைவி யார், மக்கள் யார் அப்படின்னு எல்லார பற்றியும் புரிய வைக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அவர் அஷ்டமதி சனிக்கு வருகிற போது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அவ்வளவு விஷயங்களையும் புரிய வைப்பார். ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸு. அதை நம்ம ஒரு மைனஸாக என்றைக்குமே எடுத்துடக்கூடாது. சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன பெரிய லாபம் கேட்டிங்கன்னா, லாபத்தில் குரு பகவான். இவங்க பெற்ற பிள்ளைங்க பெரிய பொசிஷன் வரப்போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இவங்க பெற்ற பிள்ளைகளுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி காத்திருக்காங்களா, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு அர்த்தம். சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறாங்களா, குழந்தை பாக்கியம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அமைஞ்சிரும், அது யோகம் இருக்குது. ஃபினான்ஷியலாக ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா 12ஆம் இடத்துக்கு வந்து உட்கார போகிறார். 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு இதில் செலவு நிறைய இருக்கும். அதாவது ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் செலவுகள் நிறைய இருக்கும்.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக அதை மாற்றிக்கணும், சுப செலவுகளை அதை மாற்றிக்கிடணும்.
ம்.
அந்த 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவது என்ன நல்லதுன்னா, வேலை பார்க்குற இடத்துல இவங்களுக்கு இப்போ ஒரு நெருக்கடி இருந்துகிட்டு இருக்கும். பலருக்கு சரியாக சம்பளம் வராது, சிலருக்கு சரியாக வேலை இல்லையும்பாங்க. பார்த்த வேலைக்கு சம்பளம் கொடுத்தா போதுங்க, எக்ஸ்ட்ரா வருமானமெல்லாம் வேண்டாம், பார்த்த வேலைக்கு சம்பளம் கொடுத்தா போதும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அது எல்லாமே இப்போ இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
ம்.
நல்ல முறையில் பணம் வர ஆரம்பிச்சிடும். நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க. இப்போ இவங்களுக்கும் அவங்க ஒர்க்கர்ஸ்க்கு இடையில சில ப்ராப்ளம் இருந்துகிட்டு இருக்கும். சில கம்பெனியை நடத்தக்கூடியவங்களுக்கு ஒர்க்கர்ஸ் ஒத்து வர மாட்டாங்க, அதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். செகண்ட் ஹாஃபில் அதெல்லாம் சால்வ் ஆகிடும். ரெண்டாவது, ஒரு கம்பெனி நடத்துகிறார் ஒரு சிம்மராசிக்காரர் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணுற அந்த ஒர்க்கர்ஸ்க்கு வந்து இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கணும். இந்த காலத்தில் மிக முக்கியம்.
ம். ம்.
அப்படி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா இவங்களுக்கு இவங்க ஒர்க்கர்ஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடும்.
ம்.
இப்போ இவங்களுக்கு என்ன யோகம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்திருக்கு. ஒருத்தர் வாழ்க்கையில் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க போன ஜென்மத்தில் பண்ணின புண்ணியம் காரணம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்படி இந்த பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் 5க்கு இப்போ 4 கிரகம் இருக்காங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படின்னு 4 கிரகம் கூடி இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகம்.
ம். ம்.
அதுவும் இந்த சூரியனும் செவ்வாயும் கூடி இருக்கும்போது ஒரு அரசு துறையில் வேலைக்கு ட்ரை பண்ணுறாரு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதிகார பதவி கிடைக்கும், அதெல்லாம் யோகமாக இருக்கும். நல்ல வேலை வாய்ப்பு. அந்த புதனுடைய சேர்க்கை ஃபினான்ஷியலாக பெரிய இம்ப்ரூவ்மெண்ட், பிஸ்னஸில் ஒரு டெவலப்மெண்ட், இதை எல்லாமே கொடுத்துரும். எதில் கவனமாக இருக்கணும்? ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கணும். அது மட்டும்தான் சிம்மராசிக்காரங்களுக்கு மிக மிக அவசியம். அர்த்தாஷ்டம சனி பீரியடில் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிட்டாங்கனாலே பெரிய பிரச்சனைகள் வராது. பிஸ்னஸ் ரீதியாக அந்த சுக்கிரன் வந்து 10ல் உட்காந்துருக்காரு அப்படிங்கும்போது பிஸ்னஸில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்க போகுது. ஸோ அதை பற்றி அவங்க கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நல்லதாக இருக்கும். அஷ்டமத்து சனியுடைய அனுபவங்களை ஏற்றுக்கிட மனசால தயாராக இருக்கணும்.
ம்.
மனைவி சில ஆலோசனைகள் சொல்லுவாங்க. அந்த ஆலோசனைகள் சில நேரம் கருத்து மாறுபாடுகள் உங்களுக்குள்ள வரும். வந்தால் கூட அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்வது பெரிய வளர்ச்சியை தரும். ஏன்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கார். மனைவியின் ஆலோசனையினால் சிம்மராசிக்காரர்கள் பெரிய வளர்ச்சி அடைவார்கள் அப்படின்னு அர்த்தம்.
பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் டாமினண்ட்டாக இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், சிம்மராசியில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி அவங்க வந்து ஒரு டாமினேட்டடாக தான் எப்பவுமே இருப்பாங்க.
ம். அவங்க எந்த கோவிலில் போய் வழிபட்டா நல்லா இருக்கும் அவங்களுக்கு?
சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ ராசியில கேது பகவான் இருக்கார். ராசியில கேது பகவான் இருக்கும்போது ஒன்று ஆன்மீக வழியில முழுமையாக இறங்கிடணும். இல்லாட்டா வம்பு வழக்குகள் இவங்களுக்கு காத்திருக்கும். எப்போ வம்பு வழக்குகள் வந்து இவங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காத்துக்கிட்டு இருக்கும் கேது இருக்கிறதுனால.
ம்.
இப்போ இவங்க ஆன்மீக வழியில் போகும்போது அந்த பிரச்சனைகள், சட்டப்பூர்வமான பிரச்சனைகள்ல அவங்க தப்பிச்சுக்கிட முடியும். அப்போ ஆன்மீக வழி அப்படின்னா இவங்க என்ன கேட்டிங்கன்னா நரசிம்மர்.
ம்.
நரசிம்மர் எப்படி இருக்கும்னா குடைவரை கோயில் நாங்கள், அதாவது மலையை குடைந்து கோயில் செய்திருப்பாங்க பாருங்க, அது பேர் குடைவரை கோயில்.
ஆ, ஆமாம்.
அந்த குடைவரை கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபடணும். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை ஒத்தக்கடை.
ம். ம்.
அந்த ஒத்தைக்கடையில் இவங்களை வந்து குடைவரை கோயில் இருக்குது, நரசிம்மர் கோயில் இருக்குது.
ஓ.
அந்த நரசிம்மரை சென்று வழிபட்டு வருகிற போது பெரிய வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி.
ம்.
என்ன தடைகள் இருந்தாலும் விலகும்.
ம்.
ரொம்ப ஒரு நல்ல லெவலில் அவங்க இருக்க முடியும். அப்படி ஒரு யோகம் உண்டு.
ம்.